ஊரில் மேய்ஞ்சவனே, உலையில மேய்ஞ்சவனே, படா வெளியே படி. குத்தடி குத்தடி செயினக்கா, குனிஞ்சு குத்தடி செயினக்கா, பந்தலிலே பாவக்கா, தொங்குதடி டொலாக்கு, பைய வரேன் பார்த்துக்கோ, பணங்காசு கேட்டுக்கோ, சில்லறைய மாத்திக்கோ, சில்லுக்கு பையில போட்டுக்கோ. இப்போ நான் தூக்கம் வருது. வணக்கம் வணக்கம். மாம்பழம் மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், தீத்திக்கும் மாம்பழம், அல்வா போல திங்கலாம், அறுத்து அறுத்து திங்கலாம், கீத்து போட்டு திங்கலாம். ஆமாம், மகேஷ்குமார் வாங்க. ஒரு ஊரில் நாலு பிள்ளைங்களாம். எப்படி நாலு பிள்ளைங்க? நாலு பிள்ளைங்க இருக்கும்போது நாலு குழந்தைங்களும், அந்த நாலு குழந்தைங்களும் என்ன சொல்கிறது, அப்போ வந்து நாலு பிள்ளைங்களும் பெற்று போட்டுக்கிட்டு, நல்லதங்க கதை சொல்கிறேன் கேளுங்க. நல்ல தங்காள் கதை. அந்த அவங்க அண்ணன் வந்து கட்டி கொடுத்துட்டாரு நல்ல தங்காவை. கட்டி கொடுத்தோன்னே எனக்கு கட்டி கொடுத்தோன்னே அவ புருஷன் வந்து செத்து போயிட்டார். அந்த பிள்ளையோட புருஷன். ஷார்ட்டாக தான் சொல்லுவேன், லாங்காக சொல்ல மாதிரி ஷார்ட். இலங்கை தமிழன் வாங்க வாங்க வாங்க. செத்து போயிட்டார் அவங்க அப்பா. அவங்க அப்பா அந்த காசு பணத்தை அம்புட்டையும் என்ன ஆமாம் சிலுக்கு போட்டு விட்ட நகையை பூரா அவன் பிஸ்னஸ் பண்ணுறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு பூரா காலி பண்ணிட்டான். காலி பண்ணுனா கடைசியில் பட்டினி பசிமா ஒன்றுமே கஞ்சி கூட இல்லாமல் பொட்டு அவன் செத்துட்டான் போ செத்துட்டான். அப்புறம் அந்த பிள்ளை என்ன செய்யுது, பிறந்த மக நம்ம அண்ணன் வீட்டுக்கு போவோம். நம்ம அவன் அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஒரு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சு கல்யாணம் முடிஞ்சா இந்த பிள்ளைய பூரா வீட்டுக்குள்ளே போனால் அவங்க அவங்க மதினி என்ன செய்கிறா? ஏய் காதல் கதை சொல்கிறேன், அதை விடுங்க. ஒரு ஊரில் ரெண்டு பேரா ஆமாம், ஒரு ஊரில் அவங்க அம்மாவும் அப்பா அம்மா. அவங்க அப்பா என்ன செஞ்சாங்களாம், அவங்களுக்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்களாம், ரெண்டு ஆம்பளை பையங்களாம். ஆனால் அந்த ஆம்பளை பையங்களுக்கு ஒரு பயலுக்கு முப்பது வயசு, ஒரு பயலுக்கு ப இருபது வயசு. வயசு முப்பது வயசு ஆனாலும் அவங்கள கல்யாணம் கட்டி கொடுத்து அதுக்கப்புறம் பேரம்பேத்தி எடுத்தா தான் பாட்டி தாத்தா. பாட்டி தாத்தா கிடையாது, அப்படி கிடையாது. என்ன, ஒரு ஒருத்தவங்க பதினஞ்சு வயசுலேயே கட்டி கொடுத்துட்றாங்க, பதினஞ்சு வயசுலேயே இப்போ இப்போ க இதுன்னு. ஒரு ஒருத்தவங்க முப்பது வயசுல கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு தட்டிக்கு அவங்க குமரியா சொல்லுங்க நீங்களே. கட்டி கொடுக்காம வச்சிருக்குறாங்க. வச்சா லவ் கதை சொல்லவா? அதைத்தான் சொல்லிட்டு வரேன், லவ் கதை தான் சொல்கிறேன். ஏன்னா அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு, இன்னும் புருஷன் கேட்குதான், என்ன செய்யலாம்? அதுவும் புருஷன் வெறும் சின்ன சின்ன பிள்ளைகளா கேட்குற ஆளுங்க, அதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு சொல்கிறேன் கதை இது, வேற யாருக்கு. என்ன வயசாக இருந்தாலும் என்னை சுகம் என்பது எல்லாருக்கும் உடல் ரீதியாக, உடம்பு ரீதியாக, எல்லா ரீதியாக வேண்டும் பெண்களுக்கு. இது தவறு கிடையாது. பெண்கள் எந்த வயசுலையும் யாரு கூடையும் யார கூடையும் உல்லாச வாழ்க்கை வாழலாம். வாங்க ரேவதி. ஆ, நல்லது நல்லது. யார் கூடையும் யார் கூடையும் வாழலான்றாங்க. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், பார்வைகள் பலவிதம். அது எதுக்கு தெரியுமா பாட்டு வச்சாங்க? நம்ம என்ன நினைச்சு ஒருத்தர்ட்ட பழகுறோமோ அதுதான் நம்ம.